வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளில் அமைதியாக நடந்தது நாடாளுமன்ற மூன்றாவது கட்ட தேர்தலில் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குப்பதிவு. குஜராத்தில் பிரதமர் மோடி ஓட்டு போட்டார். காற்றின் திசை மாறுபாடு காரணமாக ஈரோடு, கோவை உட்பட பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் வெப்பம் குறையக்கூடும் என ஆய்வு மையம் தகவல். ஈரோடு அருகே எட்நூத்தி பத்து கிலோ தங்க நகைகளை ஏற்றி வந்த வேன் கவிழ்ந்து விபத்து. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கு கெஜ்ரிவாலின் இடைக்கால ஜாமீன் மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் நான்கு கோடி சிக்கிய விவகாரம். ஓட்டல் அதிபர் வீட்டில் சிபிசிஐடி போலீசார் சோதனை. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட தனது நடன வீடியோவுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. நானும் பார்த்து ரசித்தேன். காங்கிரஸில் இருந்து விலகிய முன்னாள் பெண் நிர்வாகி நடிகர் சேகர் சுமன் பாரதிய ஜனதாவில் சேர்ந்தனர். நாடும் மாநிலமும் பயனுற எந்நாளும் உழைப்பேன். எனது மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். நீலகிரி கொடைக்கானலுக்கு செல்ல இ பாஸ் நடைமுறை அமல். நெல்லை காங்கிரஸ் தலைவர் மர்ம சாவு. கே வி தங்கபாலு ரூபி மனோகரிடம் தனிப்படை போலீசார் விசாரணை. புதிய வீடியோ காட்சிகளால் பரபரப்பு. அரியலூரில் கோர விபத்து. நின்ற லாரி மீது கார் மோதி நான்கு அர்ச்சகர்கள் பலி. கோவில்களில் யாகம் நடத்திவிட்டு திரும்பிய போது பரிதாபம். குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் தடையில்லா மின்சாரம் விநியோகம். அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். ஈரோடு மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம். அரசு பஸ்களில் வசூல் குறைந்தது. அதிகாரிகள் தகவல். கடும் வறட்சியால் தீவன பற்றாக்குறை. கால்நடைகளுக்கான சோளத்தட்டு விலை அதிகரிப்பு. மேற்கு வங்காளத்தில் கனமழைக்கு பன்னெண்டு பேர் பலி. ஏழாவது வெற்றி யாருக்கு? ஹைதராபாத் லக்னோ அணிகள் இன்று பலப்பரீட்சை. வேளாண் படிப்புகளில் சேர ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். பல்கலைக்கழக துணைவேந்தர் தகவல். நகையை கொள்ளையடிப்பதற்காக கோபியை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை கொன்றவருக்கு தண்டனை குறைப்பு ஹைகோர்ட் தீர்ப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.